الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم كل بني آدم وخطاؤون وخير خطائين وتوابون أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நம் உயிரின் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வழிதவறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாட்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லவர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பரக்கத்து நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மையெல்லாம் இங்கு ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகளை விட்டும், பேராபத்துக்களை விட்டும், பலா முசீபத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் நோயினொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வையும் மன நிம்மதியான வாழ்வையும் மன நிறைவான வாழ்வையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்கிய தந்தல் புரிவானாக. கடைசி வரையிலும் கைகால் முடங்கிவிடாமல் ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, கண்ணியத்தோடு, மரியாதையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய முதல் மாதத்தில் ரமலானுடைய முதல் ஜும்மாவில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பரக்கத்து நிறைந்தது, பாக்கியம் நிறைந்தது. ரமலானுடைய இரவும் சரி, ரமலானுடைய பகலும் சரி, பாக்கியம் நிறைந்தது, பரக்கத்து நிறைந்தது. இந்த ரமலானுடைய மாதத்தை எந்த சூழ்நிலையிலும் நாம் விட்டுவிடக்கூடாது, அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார்கள்.
ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது எப்படி சொல்வார்கள் என்றால், ரமலானுடைய முப்பது நாட்களும் பரக்கத்து நிறைந்தது. அதில் முக்கியமாக மூன்று பத்தாக ரமலான் ரமலானுடைய மாதத்தை மூன்று பத்தாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்து சொல்வார்கள். எப்படி என்றால், அவ்வளவு ரஹமத்துன், ரமலானுடைய முதல் பத்து அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றுத்தரக்கூடிய பத்து. வௌசத்துஹு மகஃபிரத்துன், ரமலானுடைய இரண்டாவது பத்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய பத்து. வாஹிரஹு இத்துக்கும் மினன்னார், ரமலானுடைய கடைசி பத்து நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுத்தரக்கூடிய பத்து என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார். அந்த அடிப்படையில் ரமலானுடைய முதல் பத்தில் கடைசியில் நாம் ஒரு மூன்று நாள் தான் இருக்கிறது. ரமலானுடைய முதல் பத்தில் நாம் இறுதியில் இருக்கிறோம் என்றால் இந்த ரமலானுடைய பத்தை அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெறணும். அல்லாஹ் தஆலா நம்ம நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு ரொம்ப நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவன் என்பதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம் பயானில். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை விட, ஒரு பறவை தன்னுடைய குஞ்சியின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை விட, ஒரு மிருகம் தன்னுடைய குட்டியின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை விட அல்லாஹ் தஆலா இந்த அடியார்கள் மீது அதிகம் அதிகமாக பாசம் வைத்திருக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவன், அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு மன்னிக்கக்கூடியவன் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாளில் இரண்டு மனிதர்கள் நரகத்திற்கு முடி முடிவு செய்யப்பட்ட இரண்டு மனிதர்களை அல்லாஹ் தஆலா அழைப்பான். ரெண்டு பேரும் நரகத்துக்கு முடிவு செய்யப்பட்டவர்கள். ரெண்டு நபர்களையும் அல்லாஹ் தஆலா அழைத்து சொல்வான், நீங்கள் நரகத்துக்கு போங்க, நீங்கள் நரகத்துக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா உத்தரவிடுவான். உத்தரவிட்டோடனே ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒருத்தர் குடுகுடுன்னு ஓடுவார் நரகத்துக்கு. அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு போக சொல்லும்போது ஒருத்தர் நரகத்துக்கு ஓடி போவார் குடுகுடுன்னு. இன்னொருத்தர் என்ன செய்வார்னா கொஞ்சம் தூரம் போவார், அல்லாஹ் திரும்பி பார்ப்பார். கொஞ்சம் தூரம் போவார், அல்லாஹ் திரும்பி பார்ப்பார். அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்க மாட்டானா, என் மேலே இறக்கப்பட மாட்டான்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போவார். நரகத்தினுடைய எண்டு வர, வாசல் வர. ரெண்டு பேர் ஒருத்தர் ஓடுவார், ஒருத்தர் திரும்பி திரும்பி பார்ப்பார். ரெண்டு வரையும் அல்லாஹ் தஆலா கூப்பிடுவான், வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிப்பான். நீ எதுக்குப்பா நரகத்தில் நரகத்துக்கு போங்கன்னு சொன்ன உடனே நீ குடுகுடுன்னு ஓடி, நீ என்ன காரணம், நீ எதுக்கு திரும்பி திரும்பி பார்த்துருப்பான்னு சொல்லி ரெண்டு நபர்கிட்டையும் அல்லாஹ் தஆலா காரணத்தை கேட்கும் பொழுது அதில் முதல் நபர் சொல்வார், யா அல்லாஹ், நீ நரகத்துக்கு போன்னு சொன்ன உடனே எதுக்கு நான் குடுகுடுன்னு ஓடுனேன் அப்படின்னா, உலகத்தில் வாழும் பொழுது உன்னுடைய பேச்சுக்கு நான் கட்டுப்படலை. தொழுக சொன்னால் தொழுகலை, நோன்பு வைக்க சொன்னால் நோன்பு வைக்கலை, ஜக்காத்து கொடுக்க சொன்னால் ஜக்காத்து கொடுக்கல, ஹஜ்ஜி செய்ய சொன்னால் ஹஜ்ஜி செய்யலை. உலகத்தில் வாழும்பொழுது உன்னுடைய பேச்சு கட்டுப்படாமல் வாழ்ந்துட்டேன், இந்த உலகத்திலேயாவது உன்னுடைய பேச்சு கட்டுப்படணும்னு சொல்லி அதனால தான் நான் நீ நரகத்துக்கு போக சொன்னோடனே நான் நரகத்துக்கு ஓடனேன் என்பதாக அந்த மனிதர் சொல்லுவார். ரெண்டாவது மனிதர்கிட்ட அல்லாஹ் கேட்பான், நீ எதுக்கு இப்போ திரும்பி திரும்பி பார்த்திய, என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனிதர் சொல்வார், யா அல்லாஹ், நீ குரானில் பல்வேறு இடங்களில் பல்வேறு இடத்துல நீ சொல்லக்கூடிய வார்த்தை கஃபூர் ரஹீம், நீ ரொம்ப ரொம்ப இறக்கக்கூடிய இறக்கப்படக்கூடியவன், நீ ரொம்ப ரொம்ப மன்னிக்கக்கூடியவன் சொல்லி குரானில் பல்வேறு இடங்களில் சொல்ற, நீ என் மேலே இறக்கப்பட மாட்டியா, என்னுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டியான்னு சொல்லி தான் நான் திரும்பி திரும்பி பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் அந்த ரெண்டு மனிதர்களையும் சொல்லுவான், என்னுடைய ரஹமத்தை கொண்டு நீங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போங்க, என்னுடைய ரஹமத்தை கொண்டு நீங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போங்க என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த இரண்டு நபர்களையும் அனுப்பி வைப்பான் என்பதாக ஹதீஸில் பார்க்குறாங்க. ஒரு மூமின் என்ன பாவம் செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நிராசை அடையக்கூடாது. அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பானா, அல்லாஹ் எவ்வளோ பாவம் செஞ்சுட்டு சொல்லி எந்த சூழ்நிலையிலும் நிராசை அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது நாம் கருணை வைக்க வேணும். அல்லாஹ் நிச்சயமாக நம் மீது மன்னிப்பான், அல்லாஹ் நம் மீது இறக்கப்படுவான்னு சொல்லி ஒவ்வொரு மூமினும் என்ன நினைக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காங்க. அதே மாதிரி ரமலானுடைய முதல் பத்தினுடைய இறுதியில் வந்துட்டோம். ரமலானுடைய இரண்டாவது பத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பத்து. உலகத்தில் பாவம் செய்யாத மனிதர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, குல்லு பனி ஆதம வ ஹத்தா ஊட் வ ஹைரு ஹத்தா ஈனவ தவாபுன். ஆதமுடைய சந்ததிகள், ஆதமுடைய பிள்ளைகள் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர் தான். அதில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? வ ஹைரு ஹத்தா ஈனவ தவாபுன். தன்னுடைய பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டு அல்லாஹ் இந்த நேரத்தில் இந்த இடத்துல என்னென்ன பாவத்தை செஞ்சிட்டேன்னு சொல்லி தன்னோட பாவத்தை நினச்சி யாரெல்லாம் வருத்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்கள்தான் தௌபா செய்யக்கூடியவர்கள், சிறந்தவர்கள் என்பதாக நபியால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க. கணியத்துக்குரியவர் அதிகமாக ரமலான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் பெறணும், அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ரசூல்லாவுடைய முன் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது, ரசூல்லாவுடைய பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆனால் ரசூல்லா எப்படி செய்வாங்க, என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுவாங்கன்னு சொல்லி ஹதீஸில் பார்க்கும்பொழுது ரசூல்லா சொல்லுவாங்க, யா அய்யுன்னாஸ், மக்களே, தூபு இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வாருங்கள், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு பாருங்கள், வஸ்தக்ஃபிருஹு, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பாவமன்னிப்பு பாவமன்னிப்பு தேடுங்க. ரசூல்லா சொல்லுவாங்க, அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வாருங்கள், அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பாவமன்னிப்பு தேடுங்கள். ஃபைன்னி அத்து ஃபைன்னி அத்தூபு ஃபில் யௌமி மியத்த மர்ரா. ரசூல்லா சொல்லிட்டு சொல்லுவாங்க, நான் ஒரு நாளைக்கு நூறு தடவை அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு கேட்குறேன். முன்பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, பின்பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நாளும் ரசூல்லா அல்லாஹ்விடத்தில் நூறு தடவை பாவமன்னிப்பு தேடுவார்கள் என்பதாக வரலாறுல ஹதீஸில் பார்க்குற. அன்பிற்கினியவர்களே, முன்பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, பின்பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, பாவம் என்றால் என்னன்னு தெரியாத நபி ஒரு நாளைக்கு நூறு தடவை அல்லாஹ்விடத்தை பாவமன்னிப்பு தேடுறாங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளுமே பாவத்தில் மூழ்கி கொண்டிருக்கோம். ஒவ்வொரு நாளுமே பாவத்தில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நாம ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பாவமன்னிப்பு தேடணும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். பாவமன்னிப்பு தேடும் பொழுது அல்லாஹ் தஆலா ரொம்ப சந்தோஷப்படுகிறான் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம ஹதீஸில் சொல்லுவாங்க. அன்பிற்கினியவர்களே, அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு கே கே தேடுறோம், கேட்குறோம் அப்படின்னா அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் சரி அந்த பாவத்தை முறையிட்டு அந்த பாவத்தை விடணும், விட்டுட்டு வருத்தப்படணும். யா அல்லாஹ் இவ்வளோ பாவத்தை செஞ்சுட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டு நம்ம அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடணும் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாங்க. அதே நேரத்தில் முதல் நம்ம செய்யக்கூடிய பாவத்தை விடணும், உள்ளத்திலிருந்து அந்த கரையை போக்கணும். பாவத்தினுடைய கரையை உள்ளத்திலிருந்து முதல்ல நீக்கணும். எல்லா பாவமும் அது வெறுக்கணும் முதல். அதெல்லாம் தப்பு தப்புண்டா அது தப்பல்ல அப்படின்னு சொல்லி வெறுக்க நியாயப்படுத்தக்கூடாது. எந்த பாவத்தையும் பாவத்தை நியாயப்படுத்தாமல் அந்த பாவம் நினச்சி வெறுக்கு ஒதுக்க வேணும் என்பதாக ஒரு ஹதீஸில் பார்க்க. அதே மாதிரி ஒரு இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட ஒரு மனிதர் வருவார். இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட வந்து ஒரு மனிதர் கேட்பார், இமாம் அவர்களே, அல்லாஹ்விடத்த பாவமன்னிப்பு கேட்பது சிறந்ததா அல்லது அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்கிறது சிறந்ததா, அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது சிறந்ததா அல்லது அல்லாஹ்வுடைய பாவமன்னிப்பு கேட்பது சிறந்ததா அப்படின்னு கேட்கும் பொழுது இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, ஒரு உதாரணம், அழகான உதாரணம் சொல்லுவாங்க. உன்ட்ட ஒரு அழுக்கு சட்டை இருக்குது, உன்ட்ட இவ்வளோ அவளுக்கு அழுக்கு சட்டை இருக்குது, அந்த அழுக்கு சட்டையை அப்படியே போடுறது சிறந்ததா அல்லது அந்த அழுக்கு சட்டையை துவைச்சி காயப்போட்டு அயன் பண்ணி போடுறது சிறந்ததா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்தவர் சொல்லுவார், அழுக்கு சட்டையை துவைச்சி காயப்போட்டு அயன் பண்ணி போடுறது தான் சிறந்தது அப்படி சொல்லும் பொழுது இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட தான் செஞ்ச பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டு, யாரா என்னுடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சிரு, எல்லாம் என்னுடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த பாவக்கரையை போக்குவதுதான் அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட சிறந்தது என்பதாக இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ல செய்தியை நம்ம வரலாறுல பார்க்க நம்பிக்கையில். ஆக ஒவ்வொரு நாளும் நம்ம அதிகம் அதிகமாக அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடணும். பொதுவாக அல்லாஹ் தஆலா எப்போதுமே மன்னிக்கக்கூடியவன் தான், எப்பொழுதுமே ரஹ்மத்து செய்யக்கூடியதான். குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தில் நடு பத்தில் இரண்டாவது பத்தில் மன்னிப்பதற்கு தயாராக இருக்க, எவ்வளோ எவ்வளோ பேர் பாவம் செஞ்சாலும் சரி அந்த அடியாரனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக அல்லாஹ் தஆலா தயாராக இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்வதை நாமெல்லாம் பார்க்க அன்பிற்கினவர்களே. அதே நேரத்தில் நம்ம பாவம் செஞ்சிட்டோம், பாவம் செஞ்சுட்டு அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடுறோம், பாவமன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா ரொம்ப சந்தோஷப்படுறான். அந்த அடியானை பார்த்து பாவம் செய்த அந்த அடியானுடைய பாவத்தை மன்னித்து விட்டு அல்லாஹ் தஆலா அந்த பா அந்த அடியானை மீது ரொம்ப சந்தோஷப்படுகிறான். மலக்குமார்களோட இடத்தில் கூப்பிட்டு இந்த அடியானை நான் மன்னித்து விட்டேன், இந்த அடியானை என்னிடத்தில் பாவமன்னிப்பு தேடிவிட்டான் என்பதாக மலக்குமார்கள்ட்ட கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி சந்தோஷப்படுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு ஹதீஸில் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. எப்படி உதாரணம் சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதர் பாலைவனத்தில் பயணம் செய்கிறார். பாலைவனத்தில் நீண்ட தூரம் பயணம் செய்தார். அவருக்கு தேவையான ஒட்டகத்தில் அவருக்கு தேவையான உணவு இருக்குது, அவருக்கு தேவையான உடை இருக்குது, அவருக்கு தேவையான தண்ணீர் இருக்குது. எல்லாத்தையும் பார்சல் பண்ணிவிட்டு பையில் எடுத்துகிட்டு ஒட்டகத்தில் பயணம் செய்கிறார். நீண்ட தூரம் பயணம் செய்தார். அந்த மனிதர் பயணம் செஞ்சுட்டே போகக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு இடத்துல அசதியாக வருது, தூங்கலான்னு சொல்லி ஒட்டகத்திலேருந்து இறங்கி தூங்குறாரு. ஒட்டகத்திலேருந்து இறங்கி ஒரு இடத்துல ஓய்வு படுவதற்காக தூங்குறாரு. தூங்கிட்டு தூக்கத்திலேருந்து எழுந்து பார்த்தா ஒட்டகம் காணாமல் போச்சு. ஒட்டகம் காணாமல் போச்சு. ரசூல்லா சொல்லுவாங்க இந்த ஹதீஸ், இந்த இந்த உதாரணத்தை. அப்போ ஒட்டகம் ஒட்டகம் காணாமல் போச்சு. பொதுவாக அவருக்கு தேவையான எல்லாமே அதில் தான் இருக்குது. பாலைவனத்தில் யாருமே இல்லை, தனிமையில் பயணம் செய்கிறாரு. அவருக்கு தேவையான உணவும் அந்த ஒட்டகத்தில் தான் இருக்குது. அவருக்கு தேவையான உணவும் அவருக்கு தேவையான ஆடையும் அவருக்கு தேவையான தண்ணீரும் அந்த ஒட்டகத்தில் தான் இருக்குது. ஆனால் தூங்கி எழுந்துச்சு பார்த்தா ஒட்டகம் காணாமல் போச்சு. பார்த்து பதறி போய் அவர் என்ன செய்கிறார், எல்லா இடத்துலையும் எல்லா திசையிலையும் தேடிக்கிட்டே இருக்கிறார். இந்த இந்த பக்கம் போகிறாரு, இந்த பக்கம் போகிறாரு, எல்லா திசையும் நோக்கி பயணம் செஞ்சு தேடிக்கிட்டே போகிறாரு. கடைசியில் ரொம்ப அசதியாகி நம்ம இங்கிட்டே மௌத்தாக வேண்டியதான். அந்த சூழ்நிலையில் வந்த இடத்துல அதே இடத்துல மறுபடியும் வந்து தங்குறார். அந்த இடத்துல இருந்து மறுபடியும் தூங்குதார். அசதியில் போயிட்டு வந்த அசதியில் மறுபடியும் அதே இடத்துல தூங்குறாரு. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா மறுபடியும் அந்த ஒட்டகம் அதே இடத்துல நிற்கிது. மறுபடியும் அந்த ஒட்டகம் அதே இடத்துல நின்ற உடனே ரொம்ப பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, அல்லாஹும் அன்த அபதி வான ரப்புக். சந்தோஷத்தில் எப்படி சொல்றார்? பொதுவாக நம்ம ஒரு பொருள் காணாமல் போயிட்டு அப்படின்னா ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருப்போம். தேடின இடத்துல தேடுவோம். பீரோவில் ஒரு பொருளை வச்சுருப்போம், எங்கேயாச்சும் வச்சுருப்போம், பீரோவில் தேடிக்கிருப்போம். தேடின இடத்துல மறுபடியும் தேடுவோம், தேடிக்கிட்டே இருப்போம். தேடின பொருள் தொலைஞ்ச பொருள் கிடச்சிட்டுன்னா ரொம்ப சந்தோஷப்படும். அதே மாதிரி அவர் நான் தொ தொலைஞ்சு போன பொருள் அந்த ஒட்டகம் காணாமல் போயிட்டு மறுபடியும் கிடைச்ச உடனே அவர் எப்படி அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாரு, சந்தோஷத்தில் எந்த வார்த்தையை சொல்றா, அல்லாஹ் அன்தபதி, யா அல்லாஹ் நீ தான் என்னுடைய அடிமை. சந்தோஷத்தில் அவர் சொல்கிற வார்த்தை, யா அல்லாஹ் நீ தான் என்னுடைய அடிமை, ஆனால் வான ரப்புக், நான் தான் உன்னுடைய இறைவன் அப்படிங்கிற மாதிரி வா வார்த்தையை மாற்றி சொல்றார். பொதுவாக எப்படி சொல்லியிருக்கணும், யா அல்லாஹ் நான் தான் உன்னுடைய அடிமை, நீ தான் என்னுடைய ரப்பு, நீ கிடைக்க செஞ்சு செஞ்சு நன்றி செலுத்தணும். ஆனால் அவர் சந்தோஷத்தில் மாற்றி சொன்னார் என்று சொல்லிவிட்டு ரசூல்லா சொல்லுவாங்க, இப்படி ஒரு அடியானுடைய ஒரு பொருள் காணாமல் போன பொருள் கிடைத்த உடனே எப்படி ஒரு அடியான் சந்தோஷப்படுகிறானோ அதே போன்று அல்லாஹ் தாலா தான் செஞ்ச பாவத்தை நினச்சி ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா அதிமதிகமாக சந்தோஷப்படுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த உள்ள அடியார்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். பாவம் செய்யக்கூடிய பாவம் செய்யாத மனிதர்களே இந்த துனியாவில் யாருமே கிடையாது. தன்னுடைய பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டு கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பாவமன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கிறோம். நிச்சயமாக மன்னிப்பதற்கு அல்லாஹ் தாலா தயாராக இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுவாங்க. அன்பிற்கினியவர்களே, எத்தனையோ ஆண்டு காலம் நம்மளாம் பாவம் செஞ்சுருப்போம். ஆனால் அந்த பாவத்தை விடணும், பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டிருக்குமா அப்படின்னா நிறைய பேர் வருத்தப்படவே காட்டும். எவ்வளோ பாவம் செஞ்சுருப்போம், அந்த பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டிருப்பான்னா வருத்தப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மொதல் பாவத்தை நினச்சி வருத்தப்படணும். பாவம் செஞ்சிட்டோமா, யாரெல்லாம் என்னுடைய பாவத்தை என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி வருத்தப்படணும், கவலைப்படணும். கவலைப்பட்டு அந்த பாவத்தை விடணும். அந்த பாவத்தை விட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்பதாக ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காப்ப. அன்பிற்கினியவர்களே, எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் எத்தனை வருஷம் நம்ம பாவம் செஞ்சாலும் சரி, அந்த பாவத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடணும் அப்படின்னா மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். எத்தனை வருஷம் பாவம் செஞ்சாலும் சரி, அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தாலா தயாராக இருக்கிறான் என்பதாக ஹதீஸில் பல்வேறு செய்திகளை பார்க்கலாம். அதில் ஒரு வரலாறு, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் ரொம்ப வருஷமாக மழையே இல்லை. ரொம்ப நாளாக மழை இல்லாமல் மக்களெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. சிரமப்பட்டு மக்களெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மூசா நபிட்ட ஒரு கூட்டமாக வராங்க. மூசா நபிட்ட ஒரு கூட்டமாக வந்து மூசா நபிட்ட சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சு எங்களுக்காக மழை வேண்டி துவா செய்யுங்க, மழை வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள்லாம் மூசா நபிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க மழைக்காக அப்படின்னு சொல்லும் பொழுது மூசா நபி என்ன சொல்கிறாங்க, நான் துவா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களையும் ஒன்றா சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு இடத்துக்கு. எழுபதாயிரம் நபர்களை மூசா நபி ஒன்றா சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க? அல்லாஹ்விடத்தில் துவா செய்வதற்காக ஒரு பெரிய இடத்துல கூட்டிகிட்டு போய் துவா செய்வதற்காக அல்லாஹ்ட்ட கையேந்தி துவா செய்யா, அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு பரக்கத்து நிறைந்த மழை இறக்குவாயாக. முதல் நாள் துவா செய்கிறாங்க, மழை இறங்கலை.
ரெண்டாவது நாளும் அதே மாதிரி எல்லா மக்களையும் கூட்டிகிட்டு போய் துவா செய்கிறாங்க. ரெண்டாவது நாளும் மழை வரல. மூணாவது நாள் அதே மாதிரி மூசா நபி எல்லா மக்களையும் ஒன்றா அழைச்சி கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்தையும் துவா செய்கிறாங்க. மூணாவது நாளும் துவா செஞ்சாலும் மழை இறங்கலை. மூணு நாள் கழிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா இடத்துல கையேந்தி கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்ன காரணம்? மூணு நாள் எல்லா மக்களையும் கூட்டிகிட்டு வந்து எழுபதாயிரம் நபர்களை கூட்டிகிட்டு வந்து நான் உன்கிட்ட கையேந்தி துவா செய்கிறேன், எல்லாம் மழை இறக்குன்னு துவா செய்கிறேன், என்ன காரணம் மழை இறங்கலையா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மூசா நபி அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க. கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொன்னால், மூசாவே, உங்கள் உங்களுடைய கூட்டத்தில் ஒரு மனுஷன் இருக்கான், ஒரு பாவி இருக்கிறான். உங்களுடைய எழுபதாயிரம் நபர்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் எப்படிப்பட்ட மனிதன் தெரியுமா? நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச பாவி. ஒரு வருஷம் அல்ல, ரெண்டு வருஷம் அல்ல, நாற்பது வருடம் பாவத்திலே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதன், பாவம் செய்யக்கூடிய அந்த மனிதன், நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச அந்த பாவி அந்த கூட்டத்தில் இருக்கிறான். எழுபதாயிரம் நபர்களோடு ஒருத்தனாக இருக்கிறான். அந்த மனிதன் அந்த கூட்டத்தை விட்டு எழுந்து போனால் தான் உங்களுடைய கூட்டத்திற்கு, உங்களுடைய சமுதாயத்துக்கு மழை இறங்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா உத்தரவிடுதான். உத்தரவிட்டு சொன்னால், மூசாவே, அந்த மனிதன் அந்த மனிதனால் தான் மழை வரல அப்படிங்கிறத அந்த சமுதாய மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். எழுபதாயிரம் நபர்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் நீங்கள் அறிவிப்பு செய்யுங்க, நம்மளுடைய சமுதாயத்தை எதற்கு மழை வரல, எதற்கு மழை இறங்கலை அப்படின்னா, பாவம் நாற்பது வருஷம் பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதன் இந்த கூட்டத்தில் இருக்கிறான், அவனால தான் இந்த கூட்டத்திற்கு மழை இறங்கலை அப்படிங்கிற நீங்கள் அறிவிப்பு செய்யுங்க. அந்த கூட்டத்தை விட்டு அவன் வெளியேறினால்தான், அந்த கூட்டத்தை விட்டு அந்த நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச பாவி வெளியேறினால்தான் அந்த உங்களுடைய கூட்டத்துக்கு மழை பெய்யுங்கிற அறிவிப்பு செய்யுங்க, அந்த மனிதனை வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா மூசா நபிக்கு உத்தரவிடுதான். மூசா நபி அறிவு செய்கிறாங்க, நம்மளுக்கு சமுதாய மக்களுக்கு இந்த ஊருக்கு மழை வராமல் இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச பாவி இந்த கூட்டத்தில் இருக்கிறான். நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச ஒரு பாவி இந்த கூட்டத்தில் இருக்கிறான். அவன் அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறினால்தான் அல்லாஹ் தாலா அந்த பாவ மலை இறக்குவான் என்று சொன்னபோது ஒவ்வொருத்தன் தனக்குள்ளே எல்லாருமே பார்த்துக்க, யார் அந்த பாவி, நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச பாவி யாருன்னு சொல்லி ஒவ்வொருத்தன் தன்னுடைய முகத்தை முகத்தை பார்க்குறாங்க. யார் யார் யாருன்னு வெளியே பார்க்குறாங்க, யாரும் போகிறது மாதிரியே தெரியல. இந்த கூட்டத்தில் வெளியே யாராச்சும் போகிறாங்களான்னு எட்டி எட்டி பார்க்குறாங்க, யாரும் போகிறது மாதிரி தெரியல. கடைசியில் அந்த நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச பாவிக்கு தெரிஞ்சிட்டு அல்லாஹ் நம்மளத்தை சொல்கிறான், அல்லாஹ் நம்மளத்தை இந்த கூட்டத்தில் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச அந்த பாவி என்ன செய்கிறான்டா, தன்னுடைய பாவம் செஞ்ச அந்த பாவத்தை உணர்றாரு. நாற்பது வருஷம் பாவம் செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாமல் என்ன செய்கிறாரு, தன்னுடைய சட்டைக்குள்ளே தலை விடுறாரு. தன்னுடைய சட்டைக்குள்ளே ஆடைக்குள்ளே தலை விட்டுட்டு தேம்பி தேம்பி அழுகுறார். யா அல்லாஹ், நாற்பது வருஷம் நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிட்டேன், நாற்பது நாற்பது வருஷம் நான் செஞ்ச பாவத்தை மறைச்சி வச்சுருந்தேன், நான் தான் அந்த பாவிங்கிறது யாருக்கும் தெரியாது. எல்லாம் இந்த நேரத்தில் இந்த இடத்துல என்னை வெளிப்படுத்திருந்தார், என்னுடைய பா நான் தான் இந்த பாவி, நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச பாவின்னு சொல்லி என்னை வெளிப்படுத்திருந்தாருன்னு சொல்லி அந்த இடத்துல அழுது சட்டைக்குள்ளே யாரும் பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சட்டைக்குள்ளே தலையை விட்டு அழுது அழுது துவா செய்றார். யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, பரக்கத்தை நிறந்து இலை மலை இறக்குன்னு சொல்லி அழுது அழுது துவா செய்கிறாரு. அது அழுது ஒரு சொட்டு கண்ணீர் பூமியில் விழுது. விழுறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா மழை இறக்கிறதான். அந்த சமுதாய மக்களுக்கு மழை இறக்கிறது தான் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. கூட்டத்தை விட்டு யாருமே போகலை, ஆனால் மழை எப்படி வந்துச்சு? கூட்டத்தை விட்டு யாருமே வெளியே போகலை, ஆனால் மழை எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. மூசா நபிக்கும் ஆச்சரியமாக இருக்குது. மூசா நபி அல்லாட்ட மறுபடியும் கையேந்தி கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்ன காரணம்? நீ தான் சொன்ன நாற்பது வருஷம் பாவம் செஞ்சு ஒரு பாவி கூட்டத்தில் இருக்கிறான், அவன் வெளியே போனால் தான் உங்கள் கூட்டத்துக்கு மழை வரும்ட, யாருமே போகலையே, என்ன காரணம், எப்படி மழை வந்துச்சுன்னு கேட்கும் பொழுது மூசா நபிட்ட அல்லாஹ் உத்தரவிட்டான், மூசாவே அந்த அடியான் நாற்பது வருஷம் பாவம் செஞ்ச அந்த அடியான் என்னிடத்தில் பாவமன்னிப்பு கேட்டான், எல்லாம் என்னுடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சிட்டு சொல்லி பாவமன்னிப்பு கேட்டதினால நான் அவனுடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சிட்டேன். நாற்பது வருஷம் பாவம் செஞ்சு எல்லா பாவத்தையும் மன்னித்து விட்டு நான் சமுதாய மக்களுக்கு மழை இறக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது மூசா நபி அடுத்து கேட்பாங்க, யா அல்லாஹ் அந்த பாவி யார்? அந்த நாற்பது வருஷம் பாவம் செஞ்சு அந்த பாவி யார், எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லும்பொழுது அல்லா தாலா மூசா நபிட்ட சொல்லலாம், மூசாவே நாற்பது வருஷம் பாவம் செஞ்சுக்கிருந்தான், இந்த துனியாவில் நாற்பது வருஷம் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தான், எனக்கு கட்டுப்படலை, பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் கூட அவனை அவன் யாருன்னு சொல்லி வெளிப்படுத்தலை, யாருக்கும் நான் காட்டலை. ஆனால் இந்த நேரத்தில் இப்போ அவன் பாவம் செஞ்ச செஞ்ச பாவத்திற்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னுடைய மன்னிப்பை பெற்ற அடியானாக மாறிட்டான், இப்போ நான் அவன்கிட்ட காட்டுவானா என்பதாக அல்லா தலா மூசா நபி சொன்னதாக வரலாறுல நம்ம இப்போ கண்பிரிக்கணும் இல்லை. அல்லா தலா எவ்வளோ இறக்கப்படக்கூடியவன், மன்னிக்கக்கூடியவன்கிற இந்த ஒரு ஹதீஸ் போதுமானது. நம்ம உலகத்தில் எவ்வளோ பாவம் செஞ்சுருப்போம், பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் எவ்வளவோ பாவம் செய்கிறோம், செஞ்சுக்க இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பாவத்தை அல்லாஹ் வெளிக்காட்டுறானா அப்படின்னா கிடையாது. அல்லாஹ் மறைச்சி வச்சிருக்கான். மறைச்சி வச்சிருப்பதே பெரிய பாக்கியம். அல்லா தஆலா நம்ம செஞ்ச பாவத்தில் யார்கிட்ட முறையிடணும் அப்படின்னா அல்லாட்ட முறையிடணும். எல்லாம் என் பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லி அல்லாட்ட முறையிட்டுக்கிட்டே இருக்கிறோம், பாவமன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்குது. எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் சரி அந்த பாவத்தை விடணும். முதல்ல அந்த பாவத்தை உடணும் விடணும். அடுத்து நம்ம செஞ்ச பாவத்தை நினச்சி வருத்தப்படணும், கவலைப்படணும். யா அல்லாஹ் இத்தனை வருஷம் இவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன், யா அல்லாஹ் இத்தனை வருஷம் இவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன், உனக்கு கட்டுப்படாமல் நடந்துட்டேன், உனக்கு தொழுகாமல் இருந்துட்டேன், நோன்பு வைக்காமல் இருந்துட்டேன்னு சொல்லி நம்ம நினச்சி வருத்தப்பட்டு அல்லாஹ்ட்ட அந்த பாவ மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மன்னிப்பதற்கு அல்லாஹ் தாலா தயாராக இருக்கிறான் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லிக்காம. அன்பிற்கினவில்லை, ரமலானுடைய நம்ம ரமலானுடைய மாதம் என்பது ஒவ்வொரு நாளும் பரக்கத்து நிறைந்து தான். முதல் ரம் ரமலானுடைய முதல் பத்து ரஹமத்தை பெற்றுத்தரக்கூடிய பத்துண்டா, ரமலானுடைய இரண்டாவது பத்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய பத்து. இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம அதிகமாக அமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதிகமாக குரான் ஓதணும். குரான் ஓத தெரியலையா குரானை பார்க்கணும், குரானை கேட்கணும். குரான் ஓதுறாங்களா அதை கேட்குறது, இதெல்லாம் நன்மை. அதே நேரத்தில் அதிகம் அதிகமாக நஃபீலான வணக்கங்களில் சுன்னத்தான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபடணும். அதே நேரத்தில் அதிகம் அதிகமாக தான தர்மம் செய்யணும். இதை நம்ம செய்யக்கூடிய எல்லா அமலுக்கும் அல்லாஹ் தஆலா ரமலானுடைய மாதத்தில் பன்மடங்காக அல்லாஹ் கூலியை தரான். அல்லாஹ் தஆலா பன்மடங்காக ஒரு சுன்னத்தான தொழுகிற தொழுகிறோம் ரமலானுடைய மாதத்தில் அப்படின்னா ஃபர்லு தொழுதால் என்ன நன்மை, அந்த அளவுக்கு நன்மையை தரான். ஃபர்லு தொழுகிறோம் அப்படின்னா எழுபது மடங்கு ஃபர்லான நன்மைகள் அல்லாஹ் தஆலா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்படி ரமலானுடைய மாதத்தில் எந்த சூழ்நிலையிலும் நாம் வீணடித்து விடக்கூடாது, அதிகமாக அமல் செய்யணும். பொதுவாக ரமலானுடைய மாதத்தை அதிகமாக திக்ர் செய்யணும்.
ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக திக்ர் செய்யணும். திக்ருக்குன்னு பல்வேறு சிறப்புகள் இருக்குது, பல்வேறு நன்மைகள் இருக்குது. நம்மளாம் ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். திக்ருகளில் சிறந்தது எது அப்படின்னு கேட்கும்பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, திக்ருகளில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். அந்த திக்ரு தான் திக்ருகளில் சிறந்தது. ஒரு அடியான் இந்த திக்ர் அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அதே நேரத்தில் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் ஒரு அடியானுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அப்படின்னா வதஹல் அல் ஜன்னா, அவர் சொர்க்கவாதி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி முடிவு முடியுதோ, கடைசி ரூஹு பிரியுதோ, அவர் வதஹல் அல் ஜன்னா, அவர் சொர்க்கவாதி என்பதாக ரசூலுல்லாஹி சுபச்செய்தி சொன்னார்கள் என்பதாக ஹதீஸ் இருப்பாங்க. அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுக்கு மட்டும் பல்வேறு சிறப்புகள் உண்டு. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாளில் என்னுடைய உம்மத்தில் ஒருத்தர் வருவார். நாளை மறுமை நாளில் என்னுடைய உம்மத்தில் வருவார், பாவம் செய்த ஒரு அடியான், பாவம் செஞ்ச ஒரு மனிதர் வருவார். அவர் எப்படி வருவார் அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, திஸ்அத்தும் ஒ திஸ்ஈன சிஜில்லன், தொண்ணூற்றி ஒம்பது மூட்டை பாவம். அவர் செஞ்ச பாவத்தினுடைய மூட்டை எந்த அளவுக்கு இருக்கும்டா, தொண்ணூற்றி ஒம்பது மூட்டை பாவத்தினுடைய மூட்டை இழுத்து கொண்டு வருவார். அதனுடைய ஒரு ஒரு பாவத்தினுடைய ஒரு மூட்டையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கும்னா, குல்லு சிஜில்லி மிஸ்ல மத்தல் பஷர், ஒரு மூட்டையினுடைய அளவு அந்த பாவத்தை கொட்டி விட்டுறோம். அந்த பாவத்தை ஒரு மூட்டையை கொட்டி விடுறோம் அப்படின்னா மத்தல் பஷர், நம்ம கண்ணுக்கு எவ்வளோ தூரம் தெரியுது, கண்ணு கெட்டின தூரம் அந்த பாவமாக இருக்கும். அதே மாதிரி தொண்ணூற்றி ஒம்பது மூட்டை பாவத்தை செஞ்சுட்டு ஒருத்தர் வரார். அந்த மனிதன்ட்டு அல்லாஹ் விசாரிப்பான், இந்த பாவத்தை எல்லாம் நீ தான் செய்தாயா? எல்லா பாவம் எவ்வளோ பாவம் இருக்குது, மூட்டை மூட்டையாக பாவம் இருக்குது, ஒரு மூட்டையினுடைய அளவு மத்தல் பஷர், கண்ணு கட்டின தூரம் பாவமாக இருக்குது, இந்த பாவத்தையெல்லாம் செய்தது நீதானா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்கும் பொழுது அவன் அந்த மனுஷன் சொல்லுவான், எல்லா பாவத்தையும் நான் தான் செஞ்சியா அல்லாஹ், அல்லாஹ் எல்லா பா துன்கரு மீன் ஹாதா செய்யா, இந்த பாவத்தை ஏதாச்சும் மறுக்கிறியா, எல்லா பாவத்தையும் செஞ்சது நீதானான்னு சொல்லும்போது ஒத்துக்குருவார், எல்லா பாவத்தையும் நான் தான் செஞ்சேன் அப்படிமா. அடுத்து ஏதாச்சும் மறுக்கிறியா அப்படின்னு கேட்பார். அல்லா தாலா அந்த அடியான்ட்டு கேட்பான், நீ இந்த எவ்வளோ பாவம் மூட்டை மூட்டையாக பாவம் செஞ்சுருக்க, இந்த பாவத்தையே மறுக்கிறியா அல்ல, இதனால் இந்த பாவத்தை செஞ்சேன், இதனால் இந்த பாவத்தை செஞ்சேன். இப்போ பொதுவாக நம்ம எல்லாத்துக்குமே காரணம் வச்சுருப்போம். எதுக்கு தொழுகலை அப்படின்னா நேரம் இல்லை அப்படிம்போம். நோன்பு எதுக்கு வைக்கலை அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் வச்சுருப்போம். வெயிலில் போனால் வேலைக்கு போக முடியல, அசதியாக இருக்குது, அதனால் நோன்பு வைக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் காரணம் வச்சுருப்போம். அதே மாதிரி அல்லா தாலா அந்த அடியான்ட்டு கேட்பான், நீ ஏதாச்சும் மறுக்கிறியாப்பா, பாவம் செஞ்சிருக்கே, இவ்வளோ மூட்டை மூட்டையாக பாவம் இருக்க, மறுக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், லா தெரியா அல்லா மறுக்கையில இல்லை, எல்லா பாவத்தையும் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவார். அடுத்து அல்லா தாலா கேட்பான், நன்மையும் தீமை எழுதக்கூடிய வானவர்கள் உன்ட்ட அநீதமாக நடந்துக்கிட்டார்களா, நன்மையும் தீமை எழுதக்கூடிய வானவர்கள் உன்ட்ட அநியாயமாக நடந்துக்கிட்டார்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லா அந்த மனிதன் சொல்லுவார், அல்லா அநியாயமாக நடந்துக்கிறல, எல்லா பாவத்தையும் நான் செஞ்சேன், மூட்டை மூட்டையாக செஞ்சிருக்கக்கூடிய எல்லா பாவத்தையும் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கும் பொழுது அல்லா தாலா இல்லை, நீ செஞ்ச நன்மையை கொண்டு வாருங்கள். மலக்குமார்ட்ட அல்லா தாலா உத்தரவிடுவான், நீ செஞ்ச அவர் செஞ்ச நன்மையை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரே ஒரு துண்டு சீட்டு மட்டும் கொண்டு வரப்படும்.
பாவம் மூட்டை மூட்டையாக இருக்குது. ஒரு மூட்டையை கொட்டி விட்டுட்டோம்னா மத்தல் பஷர் கண்ணுக்கிட்ட தூரம் பாவமாக இருக்குது, மூட்டை மூட்டையாக பாவம் இருக்குது. ஆனால் அவர் செஞ்ச நன்மை என்ன அப்படின்னா ஒரே ஒரு துண்டு சீட்டு மாத்திரம் கொண்டு வரும். அல்லா தஆலா அவர் செஞ்ச பாவத்தை ஒரு தராசிலையும் அவர் செஞ்ச அந்த துண்டு சீட்டை நன்மையை ஒரு தராசில் வைக்கும் பொழுது அவருடைய பாவத்தை விட அந்த துண்டு சீட்டு நன்மை கனமானாக மாறும். அப்போ அல்லாட்டுக்கு அப்புறம் யா அல்லாஹ் அது என்ன நான் செஞ்ச அமலுங்கிறியா, அது என்ன நன்மை அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லா தஆலா அந்த அடியாண்ட சொல்லுவான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நீ உலகத்தில் வாழும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கொள்கையில் நீ உறுதியாக இருந்த, வணக்கத்துக்கு தகுதியானவன், நீ எவ்வளோ பாவம் செஞ்சாலும் நீ வணக்கத்துக்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது, முகமது நபி அல்லாஹ்வுடைய திருத்துதராக இருக்கிறார் என்கிற கொள்கையோடு நீ வாழ்ந்த காரணத்தினால் உன்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு சுபஜித்து சொல்வான் என்பதாக ஹதீஸில் பக்கம் அன்பிற்கினியர்களே. ஆக நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சாலும் சரி அல்லாஹ்விடத்தில் அழுது தொழுது பாவமன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். நானும் பாவம் செஞ்சிடலாம், என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி எந்த சூழ்நிலையிலும் நம்ம செஞ்ச செஞ்சு இருக்கக்கூடிய பாவத்தையும் செய்த பாவத்தையும் நியாயப்படுத்தவே கூடாது. செஞ்ச பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லி அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கிறோம்னா அல்லா தஆலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அதே நேரத்தில் பாவமன்னிப்பு தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. அல்லா தஆலா ஒரு குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லும் பொழுது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்ன அப்படின்னா அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடுறோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கு தீர்வாக பாவமன்னிப்பு அமையும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லி காண்பிப்பார். அல்லா தஆலா நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்த எல்லா தவறுகளையும் எல்லா பாவங்களையும் மன்னித்தல் புரிவானாக. ரஹ்மத்துடைய முதல் பத்தை பெறக்கூடிய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. ரமலானுடைய இரண்டாம் பத்தியில் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் முழுமையான மதிப்பை தந்தல் புரிவானாக. மீதம் இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் முழுமையான முறையில் அடைந்து அமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.